வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட். இப்போ நம்ம ஒரு கலெக்டர் ஆஃபீஸு அருகே உள்ள இடத்த தான் பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்திங்கன்னா 4 பிளாட் இருக்குது. தெற்க பார்த்த பிளாட்டு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு.
அது பள்ளிவாசல் தானே?
கலெக்டர் ஆஃபீஸ் அப்படியே பின்னாடி வரும், கல்லூரி நகருக்கு பின்னாடி.
அதாவது பள்ளிவாசல் தானே அது?
இதுதான் பாதை பார்த்துக்கோங்க. ரோடு பார்த்திங்கன்னா 30 அடி ரோடு. பிளாட்டு உங்களுக்கு தெற்கு பார்த்த பிளாட்டு. கலெக்டர் ஆஃபீஸ் அருகில் வந்து 4 பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது.
இதுண்ணே.
இது ரோடு,
கரெக்டாக சுற்றி அமௌண்ட் எவ்வளோ அடிக்காங்க பார்க்கல.
இதுதான் ஃப்ளாட்டு.
ரூபாய்க்கு 7 ரூபாய்க்கு குறைஞ்ச மினிமம் பிளாட் கிடையாது. அவ்வளோ பிளாட்.
ஃப்ளாட்டு பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த பிளாட்டு, 4 பிளாட்டு அவைலபிளாக இருக்குது, விற்பனைக்கு இருக்குது. விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.